Kannedhirey Thondrinal.
சொல்லு திவ்யா.
அருண், வீட்டுக்கு கிளம்பிட்டியா?
இப்பதான் கிளம்பி வீட்டுக்கு போக போறேன். என்னாச்சு திவ்யா?
வீட்டுல நடக்கிற எல்லாத்தையும் பாக்குறப்போ மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அருண்.
ஆமா திவ்யா, ருத்ரம்மா மயங்கி விழுந்ததை பார்த்தப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அருண், நீ பக்கத்துல இருந்தும் மனசுல இருக்கிற எல்லாத்தையுமே உன்கிட்ட நேர்ல பார்த்து சொல்லி புலம்ப முடியல அருண்.
கவலைப்படாத திவ்யா, கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும்னு நம்புவோம். இதானே வாழ்க்கை.
ம், சரி அருண், நீ பார்த்து பத்திரமா போ. வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் எனக்கு டெக்ஸ்ட் பண்ண, ஓகே?
சரி, ஓகே திவ்யா, பாய்.
ம்.
அத்தை, ஈவெண்ட் ஆர்கனைசேஷனுக்கு ஃபோன் போட்டு அனிதா பர்த்டே சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே கேன்சல் பண்ண சொல்லிட்டேன்.
ருத்ரா, அனிதா மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிட்டா.
ருத்ரா, நீ போய் அனிதாவை பாரு.
சரிங்க, நீங்களும் வாங்க.
இல்ல ருத்ரா, நீங்க போய் பாருங்க, நான் அப்புறமா வரேன்.
ஆ, வா வா.
சரிங்க. அனிதா, அனிதா.
மம்மி, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அனிதா. ரூமுக்கு வந்தப்போ நீ திடீர்னு பேச்சு மூச்சு இல்லாம இருந்தியா? அத பார்த்ததும் பாவம் ருத்ரா ரொம்ப பயந்து போயிட்டா.
அனிதா, உனக்கு ஒண்ணும் இல்லடா. டாக்டர் இது சாதாரண மயக்கம்னு தான் சொல்லிட்டு போனாரு. கவலைப்படாத. பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுத்து என் பொண்ணை நான் பழைய அனிதாவா கொண்டு வரல. என் பேரு ருத்ரா இல்ல. இந்த மாதிரி நேரத்துல நீ மனசு தளர விடாம தைரியமா கான்பிடென்டா இருக்கணும்.
என்ன மம்மி, இந்த ஆறுதலை நீங்க எனக்கு சொல்றீங்களா இல்ல உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்களா?
அனிதா, உனக்கு ரெஸ்ட் தேவைப்படுறதுனால பர்த்டே பார்ட்டிய கேன்சல் பண்ண சொல்லியாச்சு.
மம்மி, என்ன சொல்றீங்க? என் கடைசி ஆசை அதுதான் உங்ககிட்ட எவ்வளவு ரிக்வெஸ்ட் பண்ணேன். இப்போ நீங்களே இப்படி சொல்றீங்க.
இந்த சிச்சுவேஷன்ல நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னது எல்லாத்தையும் எப்படி அனிதா நான் சொல்லுவேன்? அனிதா, நாளைக்கு உன்னோட பிறந்த நாள். உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லு, அம்மா உனக்கு வாங்கி தரேன்.
சாக போற எனக்கு எதுக்கு மம்மி கிஃப்ட் எல்லாம்?
அனிதா, இன்னொரு தடவை இப்படிலாம் பேசுன அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஐயோ, கோச்சுக்காதீங்க அத்தை, நான் என்ன பொய்யா சொன்னேன்?
அனிதா, இந்த அத்தைக்கு கருணாக்கு நான் என்ன சொன்னாலும் பலிக்கும். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, நீ 100 வருஷம் நல்லா வாழதான் போற.
அவ 100 வருஷம் வாழ போறாளா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இப்போதைக்கு அவ கேன்சரால சாக மாட்டாங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
அனிதா, அதான் அவன் அம்மா இவ்ளோ தூரம் கேக்குறாங்கல்ல, வாயை திறந்து சொல்லு. ஏன் அமைதியா இருக்க?
அத்தை, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
சரி, நான் வாயே திறக்கல. ஆனா உன் மனசுல இருக்கிற ஆசைய நீ எப்படி என்கிட்ட சொன்னியோ அதே மாதிரி ருத்ரா கிட்டயும் சொல்லு. ருத்ரா உன் ஆசைய நிறைவேத்தாம போயிடுவாளா என்ன?
என்ன நீ சொல்றீங்க? அனிதா என்ன ஆசைப்பட்டா?
அத அனிதா கிட்டயே கேளு.
அனிதா, எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட மறைக்காம சொல்லு. இங்க பாரு அனிதா, அம்மா கிட்ட எதையும் மறைக்காத. உன்னோட ஆசை எதுவா இருந்தாலும் சொல்லு, அதை நிறைவேத்தி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
அனிதா,
அனிதா, எதுக்கு இப்ப நீ அழற? நீ கேட்டு அம்மா இல்லைன்னு சொல்லிடுவேணும்னு நினைக்கிறியா? உனக்காக இந்த நிமிஷமே என் உயிரை கொடுக்க கூட நான் தயாரா இருக்கேன்.
ஐயோ மம்மி, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் இப்போ கேட்க போறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க இவ்ளோ தூரம் கம்பல் பண்ணி கேட்கறதுனால நான் சொல்றேன். என்னோட ஆசைலாம் சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான்.
உன்னை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்காக நானே சிவா கிட்ட போய் பேசணும்னு இருந்தேன். ஆனா உன் மனசுக்குள்ள இப்படி ஒரு ஆசை இருக்கே அனிதா.
என்ன இவ எனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேப்பான்னு பார்த்தா இவ உல்டாவா கேட்டுட்டு இருக்கா. இவள
அடப்பாவிகளா, உலக மகா நடிப்புடி. என்ன தாண்டி உங்க பிளானு? இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்ன அனிதா சொல்ற? அதான் சிவாவுக்கும் சக்திக்கும் ஏற்கனவே கல்யாணமாகி இப்போ டைவோர்ஸும் ஆயிடுச்சே.
சிவா சக்தி விஷயத்துல நான் தலையிட்டதுனால தேவையில்லாம நிறைய பிரச்சனை நடந்துருச்சு. என்ன அறியாம நான் பண்ண பாவம் எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன் மம்மி. இதுதான் என்னோட கடைசி ஆசை. ப்ளீஸ் மம்மி, நோ மட்டும் சொல்லிடாதீங்க.
அடி பாவி சண்டாளி, இப்படி என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டியே. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லடி. நாம ஒரு பிளான போட்டு இந்த டிராமாவை ஆரம்பிச்சா இவளும் நம்ம ரூட்லயே நடந்து வருவான்னு பார்த்தா இவ வேற ஒரு ரூட்டை புடிச்சு புதுசா ஒரு பிளான் போடுறாளே. ஷோ, இதை எப்படியாவது தடுத்தாகணுமே. ருத்ரா, அனிதா சொல்ற ஆசையெல்லாம் உனக்கு சரின்னு படுதா?
அண்ணி, இப்ப இது சரியா தப்பாங்கிற ஆராய்ச்சிக்கெல்லாம் நாம போக வேண்டாம். அனிதா ஆசைப்பட்டு கேட்டிருக்கா, அதை நிறைவேத்தி வைக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன்.
என்ன ருத்ரா பேசுற? அவதான் குழந்தைத்தனமா ஏதோ உளறிட்டு இருக்கானா? பெரியவங்க நாம தானே நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு நீயும் அவ ஆசைப்பட்ட மாதிரி சரின்னு சொல்லிட்டு இருக்க.
அனிதா ஆசைப்பட்டு கேட்டிருக்கா, அவ்வளவுதான். நீ கவலைப்படாத அனிதா, உன் ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேத்தி வைப்பேன்.
ம்.
ஏய், நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு புத்தி ஏதாவது பேதலிச்சு போச்சா என்ன? இப்ப எதுக்கு தேவையில்லாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்க?
உனக்கு மிகப்பெரிய எதிரி அந்த சக்தி தானே என்கிட்ட சொல்ற. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எதுக்கு இப்போ நீ நல்லது பண்ணணும்னு நினைக்கிற?
அத்தை, நான் காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல.
என்ன காரணமோ கன்றாவியோ. ருத்ரா நீ எது கேட்டாலும் அந்த ஆசையை நிறைவேத்தி வைக்கிறேன்னு வாக்கு கொடுக்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அம்மா எனக்கு சிவாவை பிடிச்சிருக்கு, அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உன் ஆசையை நீ சொல்லியிருந்தா கண்டிப்பா ருத்ரா உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா ஒத்துமையா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு லூசுத்தனமா ஒரு ஆசையை போய் ருத்ரா கிட்ட சொல்லி வச்சிருக்க. அவளும் அதை நான் நிறைவேத்தி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டு போறா. ஐயோ, நினைச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது.
அத்தை, இப்போ எதுக்கு இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க?
பின்ன நீ பண்ண காரியத்துக்கு புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? இதெல்லாம் நீ புரிஞ்சு பேசுறியா இல்ல புரியாம பேசுறான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அத்தை, இவ்ளோ நாள் நீங்க என் கூட இருந்தும் இன்னும் என்னை பத்தி முழுசா புரிஞ்சுக்கலையே.
என்னதான் உன் பிளான்னு சொல்லு.
அத்தை, பிளான் எல்லாத்தையும் இப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டா எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. Wait and watch. இனிமே பார்க்க தானே போறீங்க இந்த அனிதாவோட ஆட்டத்தை.
மா, என்னாச்சு? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
இந்த வீட்ல அநியாயத்துக்கு மேல அநியாயம் நடந்துட்டு இருக்குடி.
என்னம்மா சொல்ற?
காயத்ரி, அவளுங்க ரெண்டு பேரும் ருத்ரா கிட்ட என்னமா நடிக்கிறாளுங்கன்னு தெரியுமா?
யாரம்மா சொல்ற?
வேற யாரு, உன் மாமியார் இந்துவும் அந்த அனிதாவும் தான்.
ஏன் மறுபடியும் புதுசா ஏதாவது ட்ரை பண்றாங்களா?
ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா பிளான் போட்டு நடிச்சுக்கிட்டே இருக்காளுங்கடி இவளுங்க.
மா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அவங்க அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே தவிர முழுசா எதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஏய், ருத்ராமா அனிதா கிட்ட உன்னோட ஆசை எதுவா இருந்தாலும் சொல்லு, அம்மா நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அனிதா என்ன பதில் சொன்னான்னு தெரியுமா?
என்னம்மா சொன்னா?
சிவாக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்கணும், அதான் என்னோட கடைசி ஆசை, தயவு செஞ்சு அதுக்கு நோ மட்டும் சொல்லிடாதீங்கன்னு பெரிய தியாகி மாதிரி கேக்குறா. அதுக்கு ருத்ராமாவும் சரிம்மா நான் உன் ஆசை நிறைவேற்றி வைக்கிறேன்னு வாக்கு கொடுக்குறாங்க. ஆனா இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க, ஏன் பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியல காயத்ரி.
இதுல புரியறதுக்கு என்னம்மா இருக்கு? அவங்க என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு விதத்துல சக்தி அக்காவை சிவா மாமா கூட சேர்த்து வைக்க போறாங்க. அது நமக்கு சந்தோஷம் தானே?
ஏய், நீ இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா விவரம் தெரியாம பேசிட்டு இருக்க காயத்ரி.
தனக்கு பிடிக்காத சக்திய அனிதா இந்த வீட்டுக்குள்ள கூட்டு வரும்போதே எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்போ சிவாவையும் சக்தியையும் ஒண்ணு சேர்த்து வைக்க சொல்றான்னா கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்குன்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு அனிதாவும் இந்துவும் ஏதோ பெருசா பிளான் பண்றாங்களோன்னு தோணுது. உண்மையிலேயே இந்த அனிதா ருத்ரா அம்மாவோட பொண்ணுதானாங்கிற சந்தேகமே எனக்கு வந்துருச்சு.
என்னம்மா சொல்ற?
ஆமாடி, நீயே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. ருத்ரா அம்மாக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுதான். அவங்களுக்கு அப்புறம் இந்த சொத்து எல்லாமே அனிதாக்கு தான் போய் சேரும். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த அனிதா இப்படி எல்லாம் பண்ணணும்?
ஏமா, நம்ம கிட்டதான் ஒரு வீடியோ ஆதாரம் இருக்குல்ல, அதையே நாம சக்தி அக்கா கிட்ட காட்டக்கூடாது? அதை மட்டும் சக்தி அக்கா கிட்ட காட்டினா அவங்க வாழ்க்கையை காப்பாத்த முடியும்ல.
என்ன பேசுற நீ? நாம அந்த வீடியோவை சக்தி கிட்ட காமிச்சா அவ சும்மா இருப்பாளா? நேரா ருத்ரா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுவா. அதுக்கப்புறம் ருத்ரா அம்மா அனிதா தான் பொண்ணுங்கிறதுனால ரெண்டு வார்த்தை திட்டிட்டு சும்மா இருந்துருவாங்க. ஆனா நாம இப்படி ஒரு காரியம் பண்ணதுக்கு அப்புறம் உன் மாமியார் இந்து நம்மள சும்மா விட்டுருவாளா? பேயாட்டம் ஆடிட மாட்டா? ஏ காயத்ரி, இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சுதான் உனக்கும் உன் புருஷனுக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அதை விட்டுட்டு நீ என்னடானா சக்தி கிட்ட போய் வீடியோ கொண்டு போய் காட்டலான்னு சொல்லிட்டு இருக்க. போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. வசமா சக்தி கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது?
அக்கா, இந்த நேரத்துல வந்திருக்கீங்க?
என்ன காயத்ரி, அம்மாவும் நீயும் ஏதோ வீடியோ பத்தி பேசிட்டு இருந்தீங்க. நான் வந்த உடனே அப்படியே பேச்சு நிப்பாட்டிட்டீங்க.
அது அது வந்து அது வந்து சக்தி, அது
என்ன ரெண்டு பேரும் அப்படியே திடீர்னு அமைதியாயிட்டீங்க?
அது ஒண்ணு இல்ல சக்தி, அது இந்த வயசுலயே சின்ன குழந்தை மாதிரி போன் எடுத்து வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருந்தா, அதான் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அம்மா சும்மா இருமா. அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல, சந்தோஷ் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாம வந்திருக்கான், அதை சொல்லதான் வந்தேன். நீ போய் என்னன்னு பாரு.
சரிக்கா, நான் வரேன், நீங்க போங்க.
ம்.
காயத்ரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க என்ன வேணாலும் நடக்கலாம். எது நடந்தாலும் அமைதியா இருந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும், சரியா? எந்த சூழ்நிலையிலையும் உணர்ச்சிவசப்படக்கூடாது. நமக்கு நம்ம காரியம் மட்டும்தான் முக்கியம். புரியுதா?
மா, என்னமோ பெரிய பிரச்சனை வரப்போற மாதிரியே சொல்ற. அனிதாவுக்கு பிறந்த நாள், அதுக்கு எல்லாரும் கோவிலுக்கு வந்திருக்கோம், அவ்வளவுதானே?
பைத்தியக்காரி, இவங்க என்ன பிறந்த நாள் கொண்டாட வராங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவங்க ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்காங்க. அதை இங்க இருந்து ஆரம்பிக்க போறாங்க. அது மட்டும் நல்லா தெரியும். என்னதான் பிளான் பண்ணிருக்காங்கன்னு பாப்போம்.
2 அர்ச்சனை தட்டு கொடுங்க.
ருத்ரா, எதுக்காக ரெண்டு அர்ச்சனை தட்டு?
ஒரு அர்ச்சனை சாமி பேருக்கு பண்ணணும், இன்னொன்னு நம்ம அனிதா பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்.
இந்தாங்க.
ஓ சரி சரி சரி.
கொடுங்க.
இந்தாங்கம்மா, போயிட்டு வந்து மீதி வாங்கிக்கிறேன்.
ஆ சரிங்க,
சக்தி, வா
எங்க சார்?
வா, நான் சொல்றேன் வா.
சார்
அம்மா, மல்லிப்பூ கொடுங்களேன்.
கட் பண்ணிடுவா.
2 முழம் தானே? எவ்வளோம்மா?
50 ரூபாப்பா.
ஆ இந்தாங்க.
இந்தாங்க. சரிப்பா.
இந்தா சக்தி, வச்சுக்கோ.
நீங்களே வச்சு விடுங்க.
சரி திரும்ப.
இன்னும் எத்தனை நாளைக்கு சிவா உன் தலையில பூ வைக்கிறான்னு நானும் பாக்குறேன். எல்லாம் இனி கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்.
பச்சாச்சு. நல்லா இருக்கு, போலாமா?
கட்டிமலம் கட்டிமலம் கட்டிமலம்.
ஹே சக்தி, எப்படி இந்த கோவில் என்னோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினியோ அதே மாதிரி இதே கோவில்ல உன் கையால தாலி எடுத்து கொடுத்து சிவ கையாலேயே என் கழுத்துல கட்ட வைக்கல, என் பேரு அனிதா இல்ல.
அனிதா எங்க? அனிதா?
ஆ மம்மி, இதோ வந்துட்டேன். இங்கதான் மம்மி இருந்தேன்.
சாமி கும்பிடு.
ம்.